அட என்ன கொடுமைப்பா இது! நம்மளோட கவலைய போக்குற மாதிரிலாம் டிடி அவர்கள் வந்து பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது டிடிக்கே இந்த நிலைமையா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம விஜய் டிவி பாக்குறவங்களா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம டிடியை வந்து மிஸ் பண்ணிருக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு வந்து எக்கச்சக்கமான ப்ரோக்ராம்ஸ்ல வந்து இவங்க தான் வந்து ஆங்கரிங் வந்து பண்ணுவாங்க. ஆனா என்னதான் வந்து விஜய் டிவில இந்த மாதிரி கொடிகட்டு பறந்தாலும் கொஞ்ச நாளாவே வந்து பாத்தீங்கன்னா டிடியை வந்து ஆளவே காணோங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன ப்ரோக்ராமுக்கு தான் வந்து அவங்க வந்துகிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே அப்பவே நிறைய ரசிகர்கள் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, என்னப்பா டிடிக்கு வந்து ஆச்சுன்னு சொல்லிட்டு. இப்படி இருக்கும்போதுதான் டிடி அவர்கள் வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி கொடுத்த இன்டர்வியூ ஒண்ணு இப்போ வந்து சமீப காலத்துல பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. அதுல வந்து டிடி சொன்ன விஷயங்கள் தான் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்துச்சுங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் கடந்த 10 வருஷமா வலி இல்லாத நாளை பார்த்ததே இல்லை. கடந்த 10 வருஷத்துல வந்து ஒரு 10 நாள் தான் நான் வலியில வந்து துடிக்காம வந்து இருந்திருப்பேன். மற்ற நாள் எல்லாத்துலயுமே வந்து நான் வலினால அந்த அளவுக்கு வந்து அழுவேன். என்னால வந்து ஓவர் கம் பண்ணி வரவே முடியாது. ஏன்னா 2013 வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து கால் மூட்டுல எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்து இருந்துச்சு. இதை வந்து ஓவர் கம் பண்ணி வர்றதுக்காண்டி நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணேன். அதுக்கப்புறம் சரியாயிருன்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பியிருந்தேன். ஆனா அந்த ஆப்ரேஷன் வந்து தவறா போய் முடிஞ்சிருச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அதை சரி பண்றதுக்காண்டி இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணி அதனாலே ஒரு பலனும் வந்து கிடைக்கல. இதனால எனக்கு எந்த நிலைமை வந்துருச்சுன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப நேரம் நின்னா நிக்க முடியாது, ஓட முடியாது, வீல் சேர்ல தான் வந்து எல்லா இடத்துக்கும் போகணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு. இதுல இருந்து நான் வெளியே வர்றதுக்கே ரொம்ப வந்து கஷ்டப்பட்டேன். இதனாலதான் என்னால பல ப்ரோக்ராம்ஸ் வந்து தொடர்ந்து வந்து பண்ண முடியல. பல இடத்துல உட்காந்துக்கிட்டே கூட வந்து நான் ப்ரோக்ராம் வந்து பண்ணி பார்த்தேன். இந்த மாதிரி எவ்வளவோ முயற்சி பண்ணேன். ஆனா நம்ம ஒரு கட்டத்துல நம்ம ஆரோக்கியமாவும் நம்ம கரெக்டாவும் இல்லை அப்படின்னா நம்மளை வந்து ஈஸியா வந்து தூக்கி போட்டுருவாங்க. அதுக்காண்டி நம்ம பல விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனாலதான் நான் உட்காந்துக்கிட்டே இருந்தா கூட நான் வெயிட் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பல விஷயத்த பண்ணி என்னோட உடம்ப வந்து மெயின்டைன் பண்ணி அவ்வளவு தூரம் வச்சிருக்கேன். ஆனா என்னை பாக்குறவங்க ஈஸியா வந்து கேட்பாங்க, எப்படி டிடி நீங்க மட்டும் ஒல்லியா இருக்கீங்க, எப்படி உங்களால மட்டும் இப்படி இருக்க முடியும்னு கேட்பாங்க. ஆனா நான் அதுக்கு பின்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தான் வந்து தெரியும்னு சொல்லி இந்த மாதிரி டிடி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே நம்ம எல்லாத்துக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. ஏன்னா டிடியை வந்து பார்க்கும்போது அவங்க அந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்து நம்ம என்ன நினைப்போம்னா, எப்பா டிடி மாதிரி எல்லாரும் இருக்கணும்ப்பா, எவ்வளவு தூரம் ஆக்டிவா இருக்காங்க, துருதுருன்னு போறாங்க வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள பார்த்து ஆச்சரியப்பட்டிருப்போம். ஆனா அவங்களுக்கா இந்த நிலைமை அப்படின்னு நினைக்கும் போதுதான் ரொம்பவே வருத்தமா வந்திருக்கு. ஸோ உண்மையிலே இதுக்கு ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, டிடியை வந்து பாராட்டி அனுப்பா, இவங்களுக்கு இவ்வளவு தூரம் கஷ்டமான சம்பவங்கள் வந்து நடந்தா கூட அதுல இருந்து மீண்டு வந்து சும்மா வீட்டிலே உட்காராம அவங்களால முடிஞ்ச விஷயங்களை வந்து பண்றாங்க பாத்தீங்களா, இதனாலே வந்து டிடி அவர்களை வந்து பாராட்டணும்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த மாதிரி டிடி சொன்னதை கேட்கும் போது தாங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா டிடி அவர்களை பார்க்கும்போது நம்ம என்ன நினைப்போம்னா, எப்ப டிடி எப்படிப்பா இவ்வளவு ஆக்டிவா இருக்காங்க, துருதுருன்னு போறாங்க வர்றாங்க, எத்தனை ப்ரோக்ராம்ஸ் வந்து பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஆச்சரியப்பட்டு பார்ப்போம். அப்பேற்பட்ட டிடிக்கே இந்த நிலைமை அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே மனசு வருத்தமா தாங்க வந்திருக்கு. அதனாலதான் இதை பார்த்துட்டு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பரவாயில்லப்பா இவ்வளோ தூரம் அவங்களுக்கு வந்து மோசமான சம்பவம்லாம் நடந்து கூட அதுல இருந்து மீண்டு வந்து எதையாவது ஒண்ணு டிடி பண்ணணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு முயற்சிக்கே வந்து அவங்கள பாராட்டணும்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து டிடியை பார்த்து பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. டிடிக்கு நடந்த இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.